முன்னால் ஒரு வெறியர் ஒரு மசூதிக்குள்ளே போய் ஜெய் ஸ்ரீராம்னு கோஷம் போட்டார். ஒரு மசூதியில் ஏன் கோஷம் போடுறதுக்கு எவ்வளோ இடம் இருக்குது, மசூதிக்குள்ளே போட்டோன்னா அவர் போலீஸ் கைது பண்ணி அவரை வந்து தண்டித்தாங்க மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில். உயர்நீதி நீதிமன்றம் சொல்கிறாரு, ஒரு மசூதியில் போய் ஜெய் ஸ்ரீராம் சொல்கிறது மத நம்பிக்கையை புண்படுத்தக்கூடிய காரியம் அல்ல அப்படின்னு அவர் சொல்லி தீர்ப்பு சொல்லியிருக்காரு. இப்போ உச்ச நீதிமன்றத்தில் அந்த வழக்கு இருக்குது. அதனால் அது புண்படுமா இல்லையாங்கிற பிரச்சனை வேறு பிரச்சனை. சரத்து 4 மற்றும் 367 மீண்டும் ஒரு முறை விளக்கினால் நன்றாக இருக்கும். இது பின்னாடி நம்ம இது சட்ட திருத்தம் பற்றி போய் பார்க்கலாம். வந்தே மாதரம் பாடல் பங்கிம் சந்திர இயற்றிய ஒரிஜினல் பாடல், ஏஆர் ரஹ்மான் எடுத்த பாடல் வேறு. உண்மைதான், நான் சொல்ல வந்த கருத்து அது கிடையாது. மா துஜே சலாம் என்று சொல்லும்போது அந்த அன்னைக்கு சலாம். ஆனால் அந்த பாடலில் இருக்க பல வரிகள் அந்த சினிமாவில் போட்டிருக்காங்க. இது டெக்னிக்கல் கோளாறுனால இல்லை, சப்ஸ்டான்ஷியலாக அந்த பாட்டை அவர் கையாண்டிருக்காரு. ஆனால் நான் சொல்ல வந்த கருத்து, ஒரு முழு பக்கத்தில் விளம்பரம் கொடுத்து ஒரு முதலமைச்சர் வந்து பிரதம அமைச்சர் வந்து பப்ளிசிட்டி பண்ண வேண்டியதில்லை. ஏற்கனவே உலகம் முழுக்க தெரிஞ்ச பாட்டு தான். உங்கள் இருக்கிற ஏஐஆரில் போடலாம், டெலிவிஷனில் போடலாம். ஆனால் பத்திரிகை விளம்பரம் கொடுக்கும்போது பத்திரிகையும் சேர்க்கணும். அதை ஒட்டி ஒரு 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 கருத்து பிரச்சனை உருவாக்க வேண்டும் என்பதுதான் காரணம். அதான் நான் சொல்ல வந்தேன். மூலப்பாடல் வரிகளை நீக்கி பயன்படுத்துமாறு அறமாகுமா? ஏன் நம்மளுடைய தமிழ்தாய் வாட்டில் கூட 2 வரி எடுக்கப்பட்டிருக்கு. மற்றவங்களை புண்படுத்த வேண்டாம். அதே சமயத்தில் மற்ற வரிகள் நமக்கு உகந்தவாக இருக்கிறது. ஆனால் நம்முடைய ஆளுநர் அது கூட நிற்க மாட்டேன்னு வாக்கப் பண்ணிட்டார். இன்றைக்கி பத்திரிகையில் சொல்லியிருக்காரு, நான் தமிழ் வளர்ச்சிக்கு எப்போதும் பாடுபடுவேன்னு சொல்லியிருக்கார். பண்ணட்டும். வருடத்திற்கு ஒரு முறை வரும் ஒலி மாசுவினால் பறவைகள் விலங்கினங்கள் பறிக்கப்படுகின்றன. ஆனால் வருடம் முழுவதும் பறவைகளையும் விலங்குகளையும் கொன்று சாப்பிடுகிறோமே, அது சரியா? இது ஒரு பெரிய ஹைலி டிபேட்டபிள் பாயிண்ட். உணவுக்கும் இறை நம்பிக்கைக்கும் உறவு இருக்கான்னு ஒரு மதத்தில் இருக்குது, சமண மதத்தில் இருக்குது. ஆனால் சமண மதத்தை பார்த்து இந்து மதங்களில் ஒரு பிரிவினர் அதை தங்களுக்கு சாதகமாக வைத்திருக்காங்க. பெரும்பான்மை இந்துக்கள் விலங்கை சாப்பிடக்கூடிய அசைவ பிராணிகள் தான். அதனால் அசைவமாக சைவமானு ஓட்டு வச்சா அசைவம் தான் ஜெயிக்கும். ஆனால் சைவர்கள் தங்களுடைய கருத்து ரீதியான பலத்தினால் நீங்கள் புரட்டாசி மாதம் சாப்பிடாதீங்க, சனிக்கிழமை சாப்பிடாதீங்க, இப்படி சில விதிவிலக்குகளை வைத்திருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு சமண மதத்தில் மட்டும்தான் அது ஒரு மத கட்டுப்பாடாக வைத்திருக்கிறார்கள், மீதி யாரும் கிடையாது. அதை பார்த்து சில பேர் இந்து மதத்திலும் காப்பியிருக்காங்க. இந்து மதத்தில் அந்த மாதிரி கிடையாது. நம்முடைய எல்லா பழைய புராணங்களை படித்தாலும் பெங்கால் சேர்ந்தவர், நான் அவருக்கு ஒரு லெட்டர் போட்டேன். எனக்கு ரொம்ப ஃப்ரெண்டு, அவருக்கு நான் ஒரு கடிதம் செய்தேன். இதுவே வங்காளத்தில் இருந்தால் மீன் கொடுப்பதை தடுத்து நிறுத்தினால் நீங்கள் தடை கொடுப்பீர்களான்னு கேட்டேன்.
அவர் அதுக்கு ரொம்ப கோவப்பட்டார். ஆனால் we are still learning என்று சொன்னார். நாங்கள் இன்னும் கற்றுக்கொண்டிருக்கிறோம். இன்றைக்கி சொல்கிறேன், குழந்தைகள் வளர்ச்சி முக்கியம் என்றால் அதில் சைவ அசைவம் முக்கியம் இல்லை. நம்மளே டாக்டர்கிட்ட போய் கேட்குறோம், குழந்தை வளர மாட்டேங்குது, வேறு ஏதாவது கொடுக்க முடியுமா, ஏதாவது கொடுக்கலாமா அப்படின்னு நம்ம கேட்குறோம். அப்போ சைவம். காந்தி ஒண்டி தான் தன் குழந்தைக்கு உடம்பு சரியில்லாத போது நான் துளசி தண்ணி வச்சு தீர்ப்பேன்னு சொன்னார். அவர் ஒரு பிடிவாதக்காரர். நம்மெல்லாம் காந்தி அளவுக்கு பிடிவாதம் கிடையாது. நமக்கு உணவுக்கும் மதத்துக்கும் சம்மந்தம் கிடையாது. அப்படி ஒரு இணைப்பை ஏற்படுத்தி கொண்டால் அது நீங்களே உருவாக்கி கொண்டது தான். யாருமே கடவுள் உணவை வெறுப்பவர் அல்ல. உணவை இன்னும் கேட்டால் நாங்கள் ஐவர் ஆனோம் அப்படின்னு சொல்கிறேன் கம்பராமாயணத்தில். 4 பேர் சகோதரர்கள் ராமருக்கு, 5வது குகன். குகன் அந்த படகை ஏற்கிறார். அப்போது அவங்களுக்கு உணவு, அசைவ உணவை கொடுக்கிறார்கள். அப்போ சொன்னார், விஷத்தை கொடுத்தாலும் அது நாங்கள் சாப்பிடுவோம், நண்பர்கள் கொடுப்போம். நான்கர் ஐவரானால் அவரும் எங்களுடைய சகோதரர் ஆகிட்டார். ஒரு உணவு நம்மளை பிரிக்க முடியாது. ஒரே உணவு என்பது இந்தியாவில் நடக்காத விஷயம். மக்கள் என்ன விரும்புகிறாங்களோ, இவர் சொல்கிறார், எல்லா இடத்துலையும் கொண்டு சாப்பிட்றோம், கொன்றால் பாவம் தின்றால் தீரும்னு ஒரு வாக்கியம் இருக்குது. நான் இது ஒரு தனியாக விவாதமாக வைத்துக் கொள்ளலாம். காந்தி கொல்லப்பட்ட காரணம் என்ன நீங்கள் சொல்லுங்கள். அவர் இறக்கும்போது கூட ஹே ராம்னு சொன்னார்னா அது காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கும். பாபர் மசூதி அம்பேத்கர் பிறந்த இடத்தில் இடிக்கப்பட்டதில் ஏதேனும் உள்நோக்கம் இருக்கிறதா? இடிக்கப்பட்டதுக்கு உள்நோக்கம் இருக்குது. ஏன்னா இந்த ராமர் கோயில் தீர்ப்பில் எக்ரேரியஸ் ஆக்ட் என்று சொல்கிறார். மன்னிக்க முடியாத காட்டு மிராண்டித்தனமான ஒரு நடவடிக்கைங்கிறாங்க. உள்நோக்கம் இருக்குது, ஆனால் யாருமே தண்டிக்கப்படலை. குற்றவாளிகள் எல்லாம் விடுதலை செய்து விட்டார்கள். சாட்சியம் இல்லை. நீங்கள் பார்த்தீங்க சாட்சியம் எல்லாம் எத்தனை பேர் மேலே நிற்கிறான், எல்லாரையும் கண்டுபிடிக்க முடியும், ஆனாலும் செய்யவில்லை. இன்னும் கேட்டால் உத்தரப்பிரதேச சீஃப் மினிஸ்டர் கல்யாண் சிங் உச்ச நீதிமன்றத்தால் ஒரு நாள் தண்டிக்கப்பட்ட பிறகு இந்த வழக்கில் அவர் A2, accused number 2, இந்த வழக்கை நடக்க விடாமல் இருப்பதற்காக அவரை ராஜஸ்தான் கவர்னராக போட்டார்கள். அப்போ ஒரு மாநிலத்தோட ஆளுநராக இருந்தால் அவர் மீது சிவில் கிரிமினல் வழக்கை தடுப்பதற்கு தடை இருக்கிறது. Immunity from civil and criminal action. பின்னாடி நீங்கள் பார்க்கலாம், 361வது பிரிவில் ஆளுநருக்கும் குடியரசுத் தலைவருக்கும் வழக்குகளிலிருந்து பாதுகாப்பு. 5 வருஷம் அந்த கேஸ் நடத்த முடியல. ஏனென்றால் ஒரு அக்யூஸ் எங்கேயோ உட்காந்துருக்கார் கவர்னராக. கவர்னராக வந்த பிறகு அவர் இறந்து போயிட்டார். அது நேச்சுரல் ப்ராசஸ். ஆனால் அந்த வழக்கில் சாட்சியம் இல்லை என்று எல்லாரும் விடுதலை செய்யப்பட்டார்கள். உச்ச நீதிமன்றம் சொல்கிறார்கள், it's an egregious act which nobody can condone. இதை யாரும் மன்னிக்க முடியாதுன்னு சொன்னாங்க. அப்படியே மன்னிக்க முடியாத பிரச்சனை இருக்குது. In India ready for UCC uniform code, பொது சிவில் சட்டம் இந்தியா தயாராக இருக்கா இல்லையான்னு அதை நம்ம தனியாக பின்னாடி பார்ப்போம். ரிலீஜியஸ் மைனாரிட்டி என்பது நாட்டின் ஒவ்வொரு பகுதிக்கும் மாறுபடுமா? ஒவ்வொரு பகுதியுடைய மைனாரிட்டி சிறுபான்மை சொல்வது ஒரு மாநிலம் வச்சு தான் பண்ணுறாங்க. இப்போ உதாரணமாக பஞ்சாப் மாநிலத்தில் சீக்கியர்கள் மெஜாரிட்டி, இந்துக்கள் மைனாரிட்டி என்று சொல்லிவிட்டார். அதனால் பஞ்சாபில் கல்வி நிறுவனம் நடத்தக்கூடிய இந்து நிறுவனங்கள் மைனாரிட்டி நிறுவனம், நாகாலாந்தில் நடத்தக்கூடிய இந்து நிறுவனங்கள் மைனாரிட்டி. ஏனென்றால் ஒரு அளவு என்பது மாநிலத்தை வைத்து அளவு செய்கிறார்கள். மொழியும் சிறுபான்மை இருப்பதனால் மாநிலம் அளவுகோலாக இருக்கிறது. அதான் இந்த இதை தவிர்த்த ஏற்கனவே ஒரு சில பேர் கேட்ட கேள்வி இருக்குது. அதை அடுத்த போன வகுப்பில் மதம் சம்பந்தமான கேட்ட கேள்விகள் சில இருக்குது. Is there can be a law in which the head authority of the Hindu temple be Hindu? நான் ஏற்கனவே 15 6வது பிரிவில் விதிவிலக்கு கொடுத்துருக்கார்கள் 16(6) அந்த விதிவிலக்கு பற்றி கேட்குறாரு. Is there any law on performing puja ritual can be the our own regional language? ஏற்கனவே நான் பதில் சொல்லிட்டேன். அடுத்தது HRSC போன்ற அமைப்புகள் கான்ஸ்டியூஷனல் அனுமதி பெற்று இயங்கும்போது அந்த துறையை ஒழித்துவிட்டு பராமரிக்க மேற்பார்வைக்கு செல்ல வேண்டும் என்பது வெளியில் பேசுவதை அரசியல் என்று விட்டுவிட முடியுமா? அதுக்கும் பதில் சொல்லியாச்சு. அரசியல் தான் உயர்ந்தது என்கிறோம். அந்த அரசியலமைப்பு முன்னால் சமத்துவம் குறித்த கேள்வி எழும்போது மத சட்டங்களுக்கு உட்பட்டு பதில் அளிக்கிறதா? அனைத்து ஜாதியிலும் அர்ச்சகர் ஆரம்பிப்பதற்கு உள்ளதா? அதுவும் பதில் சொல்லியாச்சு. Is there any protection act against harassment of Christian and Muslim women என்று சொல்கிறார். The case of Mariammal, அது கிரிமினல் வழக்கை பற்றி நம்ம சொன்னோம், அது நம்ம பின்னாடி பார்க்கலாம். Had the person got justice who died in that accident of, இது வந்து அந்த சுவாமிநாதன் காப்பாற்றிய ஒரு வாகன விபத்து கேஸை பற்றி கேட்குறாரு. அவர் வந்து உண்மையை சொல்கிறாரா நமக்கு தெரியாது. ஆனால் வேதம்தான் காப்பாற்றினார், வேதம்தான் நம்ம எல்லாரையும் காப்பாற்றிருக்கோம்னு நினச்சோன்னா நமக்கு எந்த ஆபத்தும் வராதுன்னு அவர் சொல்கிறது ஒரு விதமான டானிக் தான். டானிக் குடித்தா எல்லா வியாதியும் தீர்ந்துருன்னு சொல்லி நம்ம நம்பணும்னா நம்ம இந்த மெடிக்கல் சிஸ்டத்தையே கொஷின் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் அது ஒரு டீப்பாக போக வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்தது செல்லாராம் கேஸில் ப்ரொட்டஸ்டர்ஸ் வேறு அரெஸ்டட், அதுவும் சுவாமிநாதன் சொன்ன உதாரணத்தை பற்றி தான் கேட்குறாங்க. அடுத்து கடைசியாக ஒருவர் மதம் சார்ந்த பின்பற்றவும் பரப்பு உரிமை உண்டு. இதன் அடிப்படையில் பிற மதத்தவர் இந்து கோயில்களிலோ இந்து மதத்தினர் பிற கோயில்களை வழிபடுவதை தடுப்பதை குற்றமாக கருத சட்டத்தில் வழி உள்ளதா? ரெண்டு விதமான சட்டம் இருக்குது. ஒருவருடைய மத சம்பந்தமான எண்ணங்களை அல்லது மத கலவரத்தை தூண்டுமாறு செயல்கள் செய்யப்படும் போது அது 153A என்ற இந்திய பீனல் கோடு கீழ் அது குற்றமாக கருதப்படும். அதனால் ஒரு மதம் தன்னை காப்பதற்காக ஒரு வரையறை வைக்கும்போது மற்றவர் தலையிடும்போது நிச்சயமாக அது குற்றமாக கருத முடியும். ஆனால் நம்ம ஊரில் ஜெய் ஸ்ரீராம்னு மசூதியில் கத்தினா கூட தப்பு இல்லைன்னு ஒரு ஜட்ஜி எழுதுறாரு. அது பல விஷயங்கள் தீர்க்கப்படாத பிரச்சனைகள். கடைசியான சாவி நீதிமன்றத்திலும் இருக்கிறது. நீதிமன்றம் இந்த பிரச்சனையில் சரியாக செயல்பட்டால் நிச்சயமாக இந்தியா ஒரு மதசார்பற்ற நாடு என்பதும் நம்முடைய அரசமைப்பு சட்டத்தை எழுதியவர்களுடைய அடிப்படையான நோக்கம் நிறைவேறும் என்று சொல்லி உங்களை விடைபெறுகிறேன். வணக்கம். மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாம். இதை எடுத்துருங்க, இதை எடுத்துருங்க, இதை எடுத்துருங்க.